Welcome to MM Jansi Stitch. யூடியூப்பை பார்த்து ஆரி பழகி ஓரளவுக்கு பழகி நம்ம ப்ளவுஸில் இந்த அளவுக்கு நம்ம டிசைன் போட முடியும். பேசிக்கான ஸ்டிச்சு நம்ம தெரிஞ்சாலே போதும், நமக்கு இந்த அளவுக்கு போட்டு பழகிடலாம். அதாவது மெயின் செயின் ஸ்டிச் போட்டு பழகிட்டாலே போதும். அதை வச்சு எல்லாமே எல்லாமே அதே மெத்தேடு தான் நமக்கு பழகிடலாம். இப்போ என்னோடய ப்ளவுஸுக்கு நான் நம்ம எப்போதும் போல் அளவெடுக்கிற மாதிரி ஷோல்ட்ரு, நெக்கு டெப்த் எல்லாம் எடுத்து நான் வளைவு போட்டிருக்கேன். போட்டு ஸ்டெயின் ஸ்டிச்சு போட்டிருக்கோம். நம்ம ஜரி த்ரெட் வச்சு தான் போட்டிருக்கோம். நான் வீடியோ வந்து ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். ஸ்லோவாக வச்சா ரொம்ப லென்த்தாக வருது, நமக்கு எம்பி காணாது வீடியோ போட. அதனால் நானும் ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்து இதே டிசைன் கையில் போடும்போதோ இல்லை முன் பேஜில் போடும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக போடுவேன். இதை நான் போடணும்னு எடுக்கலை, எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். சரி போடுவோம் அப்படின்னு நான் போட்டதுனால உங்களுக்கு கொஞ்சம் இதில் கிளியராக இல்லாமல் இருக்கலாம். நான் ஃப்ரண்ட் பேஜில் போடும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக டீட்டெயிலாக நான் போடுவேன். பழகுறவங்க, அதாவது ஆரி நம்ம வெளியே கொடுக்குறது ரொம்ப ரேட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பீடு, ஜரி த்ரெட்டு, ஒரு பேசிக்கான கலர் த்ரெட்டெல்லாம் வாங்கி வச்சு நம்ம நமக்கு எந்த அளவுக்கு ஐடியா தோணுதோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நானாக போட்டது தான். டிசைன் வந்து நிறைய பார்த்தேன். ரொம்ப பெருசாக இருந்தால் நம்ம போடுறதுக்கு வருமோ வராதோ, கரெக்டாக ஃபினிஷிங் வருமோ என்னமோன்ட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் சரி ஒரு டிசைனில் பார்த்தேன் இந்த மெத்தடு, அதாவது இந்த ஃப்ளவர்ஸு ம ஃப்ளவர்ஸு கொ கொடி டிசைன் மட்டும் பார்த்தேன். சரி அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு செயின் ஸ்டிச் போட்டு நம்ம பீடு ஒர்க்கெல்லாம் நம்மளாக தான் என்கிட்ட இருக்க அந்த ரெண்டு பீடையும் மட்டுமே வச்சு பெருசு ஒன்று சிறுசு ஒன்றுமா நம்ம சேர்த்து சேர்த்து ரெண்டு ரெண்டு பீடுக்கு ஒருக்கா செயினாக போட்டு முடிச்சிருக்கோம். ஃப்ளவர்ஸ்க்கு வந்து எனக்கு அந்த சேரீயில் பார்டரில் இந்த ரெண்டு கலர் வருது, அதை சரி இப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவுமே நமக்கு லாங் செயின் ஸ்டிச் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதை வச்சு நம்ம ஃபில் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதுவரை வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதாவது எனக்கு என்ன தெரியுமோ, எது நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், எது பழகுதேன், எனக்கு தெரிஞ்ச வீடியோவை நான் போடுவேன். உங்களுக்கு பயனுள்ளதாக, பிகினர்ஸுக்கு கட்டாயம் பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இதை ஃபுல்லாக இப்போ செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நான் அதை வீடியோ எடுக்கலை. இதெல்லாம் நம்ம முடித்தது. நான் ஒன்று ஒன்று ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம ப்ளெயினாக இருக்கே இன்னும் கொஞ்சம் ஏதாவது கொடுப்போம் அப்படின்ட்டு மறுபடி அதே செயின் ஸ்டிச்சு சாரி அதே பீடு ஒர்க்கை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். பெருசு ஒன்றும் சுகர் பீடு ஒன்றும் வச்சு வச்சு இப்படியே நான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் அங்கங்கே புட்டாஸ் மாதிரி நம்ம அதே மாதிரி பெரிய பெருசு ஒன்றும் சிறுசு ஒன்றுமா நம்ம சேர்த்து ஒரு சென்டிமீட்ரு அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அகலத்துலேயும் லென்த்துலேயும் வச்சு புட்டாஸ் மாதிரி நான் அங்கங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை நான் வீடியோ போடலை. இதை நீங்கள் இப்படி அதாவது அந்த சுகர் பீடும் அந்த பெரிய அதாவது பெரிய பெருசும் சிறுசுமாக ஒன்று வச்சு நீங்கள் இப்படி போட்டு எடுத்து எடுக்கும். எனக்கு இப்படி தான் நிறைய தடவை வந்துச்சு. அதை நான் கட் பண்ணாமல் சரி உங்களுக்கு தெரியணுங்கன்னு போட்டிருக்கேன். அதாவது நம்ம பழகுதோம்னா எல்லாமே ஸ்பீடாக நீட்டாக நமக்கு வராது, ஸ்லோவாக வரும். நிறைய இப்படியெல்லாம் வரத்தான் செய்யும். நம்ம இப்படி போட்டதுக்கப்புறம் முடிச்சு போடணும்னு அவசியம் இல்லை. அது நம்ம சுகர் பீடில் மாட்டி விட்டால் போதும்.